எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியும் உண்டாக்கி அந்த ஏதேன் தோட்டத்தை உண்டாக்கின பொழுது அதுல நன்மை தீமை அறியக்கூடிய விருட்சத்தின் செடியையும் வைத்திருந்தார். அதே போல ஜீவ விருட்சத்தின் செடியையும் வைத்திருந்தார். நல்ல கவனிங்க, மனிதன் ஜீவ விருட்சத்தின் கனியை பறித்து புசித்திருப்பான் என்று சொன்னால் என்றென்றைக்கும் சாகாதவனாக கிருபை பெற்று வாழ்ந்திருப்பான். ஆனால் நன்மை தீமை அறியக்கூடிய விருட்சத்தின் கனியை பறித்து புசித்ததினால் இன்றைக்கு தேவனால் புறக்கணிக்கப்பட்டவனாக, சாவாமை என்கிற தன்மையை இழந்து மரணம் என்கிற ஒரு தண்டனையை பெற்றவனாக வாழ்ந்து கொண்டிருக்கிறான். ஆனாலும் இந்த பூமியில வாழும் பொழுது நீங்களும் நானும் ஜீவ விருட்சத்தின் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளலாம் என்று வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. பாருங்கள், நீதிமொழிகளின் புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரம் நான்காவது வசனத்தை பாருங்கள். ஆரோக்கியமுள்ள நாவு ஜீவ விருட்சம், நாவின் மாறுபாடோ ஆவியை நொறுக்கும். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்க நல்லா கவனிச்சிருப்பீங்க, ஏழைகள், சில உபத்திரவத்தின் பாதையிலே கடந்து வருகிறவர்கள், அல்லது கணவனால் கைவிடப்பட்டவர்கள், விதவைகள், இப்படிப்பட்ட ஜனங்களை பார்க்கும் பொழுது அவர்கள் தங்களுக்குள் இருக்கிற இயலாமை, உபத்திரவங்கள், இல்லாமை, தரித்திரம் போன்ற காரியங்களை குறித்து புலம்பிக் கொண்டே இருப்பார்கள், அல்லது அழுது கொண்டிருப்பார்கள், அல்லது என் வாழ்க்கை இப்படி வீணா போய்விட்டதே, எனக்கு உதவி செய்ய யாரும் இல்லையே, கைவிடப்பட்டவனாக புறக்கணிக்கப்பட்டவளாக இருக்கிறேனே என்று அங்கலாய்க்கிறதை நீங்க பார்த்திருப்பீர்கள். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அதனால தான் ஆண்டவர் உங்களுக்கு எனக்கு ஒரு காரியத்தை சொன்னாங்க. சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். சத்தியம் என்ன சொல்லுகிறது? ஆரோக்கியமுள்ள நாவு ஜீவ விருட்சம். அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்க தரித்திரத்துல இருந்தாலும், வியாதியில இருந்தாலும், கடன்பட்டவர்களா இருந்தாலும், கைவிடப்பட்டவர்களா இருந்தாலும் ஒவ்வொரு நாளும் ஆரோக்கியமான வார்த்தைகளை பேசணும். நான் கர்த்தரை நம்பி இருக்கிறேன், அவர் என்னை கைவிட மாட்டார். என் பிள்ளைகளை கர்த்தர் பார்த்து கொள்ளுவார், என் தேவைகளை கர்த்தர் சந்திப்பார், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார், கர்த்தர் என்னுடைய வனாந்தரத்தை மாற்றுவார், கர்த்தர் என் அங்கலாய்ப்பை கேட்டிருக்கிறார், கர்த்தர் என் கண்ணீரை துடைப்பார். இப்படி எப்பொழுதுமே விசுவாசம் உள்ள நம்பிக்கையான வார்த்தைகளை நீங்கள் பேசுவீர்கள் என்றால் வேதம் அதை குறித்து சொல்லுகிறது, ஆரோக்கியமுள்ள நாவு. ஆரோக்கியமுள்ள நாவு வந்து ஜீவ விருட்சமா.
அப்படியானால் பிரியமானவர்களே, இன்றைக்கு உங்கள் வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படுவதும் ஆசீர்வாதத்தை இழந்து போவதற்கும் காரணம் உங்கள் வாயில் இருக்கிறது. நீங்க எப்படிப்பட்ட வார்த்தைகளை பேசுகிறீர்கள் என்பதை கவனித்து பாருங்க. நான் சில குடும்பத்துல பார்க்கிறேன், பெற்றோர்கள் பிள்ளைகளை திட்டும் போது, ஏ சனியனே, ஏ நாயே, உனக்கு அறிவு இருக்கா, நீ ஏன் உயிரோடு இருக்கா, செத்து போயேன், உங்க அப்பனை மாதிரி இருக்கிய, நீ விளங்குவியா? பாருங்க, சாபமான வார்த்தைகளை சொல்லி சொல்லி பிள்ளைகளை திட்டுகிறதை நான் பார்க்கிறேன். பிறகு உட்கார்ந்து சொல்லுவாங்க, என் பிள்ளை மக்கியா, மரமண்டை, ஒண்ணுமே அவனுக்கு ஏறாது, இதெல்லாம் எங்க உருப்பட போகுது அப்படின்னு நம்மகிட்டயே பேசுவாங்க. கவனித்து பாருங்க, இதுதான் நாவின் மாறுபாடு. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தரை விசுவாசிக்கிற விசுவாசிகளாகிய உங்க வாழ்க்கையில நாவின் மாறுபாடு காணப்படுகிறதா, ஆரோக்கியமுள்ள நாவு காணப்படுகிறதா பாருங்க. நீங்கள் விசுவாசிகள் என்று சொன்னால் ஆரோக்கியமுள்ள நாவு உங்களிடத்துல காணப்படணும். உங்க புருஷன் குடிகாரனா இருக்கலாம், ஒருவேளை உங்க புருஷன் கள்ள தொடர்பு வச்சிருக்கலாம், உங்களுக்கு துரோகம் பண்ணலாம், உங்க புருஷன் வீட்டுக்கு ஒழுங்கா சம்பள பணத்தை தராம குடும்பம் நடத்தாம இருக்கலாம். நீங்க விசுவாசிகள் என்ன சொல்லணும்? பாரியா, ஒரு நாள் நீனும் பைபிளை தூக்கிட்டு என் கூட ஆலயத்துக்கு வருவா, கர்த்தர் உன்னை விடமாட்டாரு, ஓன் தான் எது வரைக்கும் ஓடும், வேலி வரைக்கும் தான் ஓடும், நீ எது வரைக்கும் குடிப்பேன்னு நானும் பார்த்துடுறேன், நான் ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறேன், கர்த்தர் என் ஜெபத்தை கேட்கிறாரு, உன்னை ஒரு நாள் பாரு சொட்டையை முறிச்சு இழுத்துட்டு வருவாரு. அப்படி நல்ல விசுவாச வார்த்தைகளை சொல்லி பாருங்க. ஐந்து வருடங்கள் கழித்தோ ஏழு வருடங்கள் கழித்தோ உங்க குடிகார கணவன் மனம் திரும்பலாம், உங்களுடைய புள்ள நன்றாக படித்து நல்ல வேலைக்கு வரலாம். ஆம் பிரியமானவர்களே, அதனாலதான் கர்த்தர் சொன்னார், விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான். இன்னைக்கு நீங்க விசுவாசம் உள்ளவர்களா இருக்கிறீங்களா, நாவின் மாறுபாடு உள்ளவர்களா இருக்கிறீங்களாங்கிறத கவனிச்சு பாருங்க. அநேக ஜனங்கள் முப்பது நாற்பது வருஷ விரு விசுவாசிகளா இருந்தோம் தரித்திரத்தில் இருப்பதற்கு காரணம் அவிசுவாசம் உள்ள இருதயமும் நாவின் மாறுபாடும் தான் காரணம். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல உங்களுக்கு புத்தி சொல்றேன், எப்பொழுதும் விசுவாசம் உள்ள ஆரோக்கியமான வார்த்தைகளை பேசுங்க. நீங்க ஆசீர்வாதமா இருப்பீங்க. உங்க பிள்ளைகள் கைவிடப்பட மாட்டாங்க. உங்க பிள்ளைகளை கர்த்தர் கரம் பிடித்து நடத்துவார். உங்க சந்ததி ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். உங்க குடும்பத்துக்குள்ள சமாதானம் இருக்கும். உங்க வாழ்க்கையில கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஜீவ விருட்சத்தின் நன்மையை நீங்க பெற்றுக்கொள்ளுவீங்க. நம்ம ஜெபம் பண்ணுவோமா? கிருபையுள்ள எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உமது பிள்ளைகளுக்கு ஒரு அருமையான சத்தியத்தை கற்றுக் கொடுக்க கிருபை தந்தீங்க. இந்த வார்த்தை அவர்களை உயிர்ப்பிக்கட்டும். இந்த வார்த்தை அவர்கள் மனக்கண்களை திறக்கட்டும். இந்த வார்த்தை அவர்களை ஆண்டவரை நித்தமும் நடத்தட்டும். இந்த வார்த்தை அவர்கள் வாழ்க்கையில ஆண்டவரை வெளிச்சத்தை கொண்டு வரட்டும். எல்லா சாபத்தையும் எல்லா இருளையும் அவர்களை விட்டு எடுத்து போடுவீராக. உங்க பரிசுத்த நாமத்துல உமது பிள்ளைகளை உமது பரிசுத்த கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஆசீர்வதியும், ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள பரம தகப்பனே, ஆமென்.